எம்ஜிஆர் வழியிலே, அம்மாவின் வழியிலே தன்னை அர்ப்பணித்துட்டு அயராது உழைத்து புதிய சகாப்தத்தை உருவாக்கி தினந்தோறும் தினந்தோறும் ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைக்கும் ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒரு ஜனநாயக யுத்தத்தை, அதிகார யுத்தத்திற்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர் நம்முடைய
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்நாள் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை பணிந்து வணங்குகிறேன்.
அண்ணன் எடப்பாடி அவர்களே, தாங்கள் வந்த பாதை மலர் தூவப்பட்ட பாதை அல்ல, முள் சூடிய பாதை. அரசியல் சூழ்ச்சிகள், துரோகங்கள், அடுக்கடுக்கான தாக்குதல்கள் இவைகளெல்லாம் உங்களை பின்னுக்கு தள்ளவில்லை, அவைகள் அடுத்தடுத்து உங்களை முன்னுக்கு தள்ளின.
அம்மாவிற்கு பின்பு நமக்கு ஒரே தலைவர் எடப்பாடியார் தான் என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு அவர் பொதுச் செயலாளராக இன்றைக்கும் இந்த இயக்கத்திற்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
அம்மா இல்லையே என்ற ஏக்கம் ஒரு புறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார், நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம்.
எஸ் ஐ ஆர் என்ற வாக்கு சேர்ப்பை கண்ணும் கருத்துமாக பாருங்கள். நூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு, பத்து ஓட்டு என்றால் விடாதீர்கள். ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் நாம் தோற்றிருக்கிறோம். இந்த முறை அளப்பரியாத வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று
கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வகுத்து தரும் தேர்தல் வியூகங்களின்படி கழக நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் இரவு பகல் பாராமல் களப்பணியாற்றி தமிழக வாக்காளர் பெருமக்களின் நன்மதிப்பை பெற்று மக்கள் விரோத ஃபெயிலியர் மாடல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி.
கோபாலபுரத்து அழகேசா, ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நீ வீட்டுக்கு போ என்கின்ற அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், ஒரு மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஒரு ஆட்சியை நடத்தி வெறும் ஒரு போட்டோ ஷூட் மட்டும் நடத்தி மக்களை ஏமாற்ற நினைத்தால்
தமிழக மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியில் அமர்ந்த திமுக அரசு அதிகாரம் கைக்கு வந்ததுமே மக்கள் பிரச்சனை எல்லாம் மறந்து குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைக்கூடிய திமுக அரசுக்கு முடிவுரை எழுதி கொடுப்பது குழு.
ஏ உயிருள்ள வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எங்க கட்சி, எங்க கட்சிடா.
இது அண்ணா திமுக, தொண்டர்கள் நிரம்பிய கட்சி, தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி, தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம். இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல, திமுக இல்ல, இது அண்ணா திமுக. ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் தைரியம், உங்க மன உறுதி தான் அண்ணா திமுகவை எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நாம் அமர வைக்க வேண்டும் என்பது கூறி.
தொண்டர்களில் ஒருவராக இருந்து, தொண்டராக இருந்து, கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய செயலாளர் இருந்து, அமைப்பு செயலாளர் இருந்து, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து, இப்படி படிப்படியாக உருவாகி தலைவருடைய நன்மதிப்பை பெற்று தொண்டர்கள் இரண்டு கோடி தொண்டருடைய உணர்வோடு பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தை பெற்று இன்று அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளரை வீழ்த்த வேண்டும் என்று துரோகிகள் முயற்சி செய்கிறார்கள். அந்த துரோகிகளும் எப்படி புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் வெளியேறி புரட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்து தோற்றார்களோ, அதே போல எப்படி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஆட்சி காலத்திலே சுவைத்துவிட்டு வெளியேறி புரட்சி தலைவியை விமர்சனம் செய்து புரட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்ன அவர்கள் காணாமல் போய்விட்டார்களோ, அதே நிலைதான் இன்று நம்மை எதிர்க்கின்ற துரோகிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு அவர்கள் காணாமல் போவார்கள்.